ரெண்டே ரெண்டு விஷயங்க மெயினான விஷயம் பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்கு காரணம்.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Australia 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்கு பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. இதில் முதல் போட்டி நேற்று லாகூரில் நடந்தது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் 22 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. 7 வருடங்களுக்கு பிறகு, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 2650 நாட்களுக்கு பிறகு இந்த வெற்றியை பாகிஸ்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிர T20 போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. கடந்த 7 வருஷமாக T20 போட்டிகளில் ஆஸ்திரேலியாவை பாகிஸ்தான் ஜெயிச்சதே இல்லை. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் வந்து 168 ரன்களை அடித்தாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து ஆரம்பத்திலேயே ஃபர்கான் வந்து டக் அவுட் ஆயிடுவாப்புல. டைமண்ட் டக் அவுட், ஃபஸ்ட்டு பால்லையே, வெரி ஃபஸ்ட்டு பால்லையே அவுட் ஆகி போயிடுவாப்புல. அதன் பிறகு ஜோடி சேர்ந்த சயூம் அயூப்பும் சல்மான் அலி ஆகாவும் பிரமாதமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சயூம் அயூப்புடைய ஆட்டம் வேற லெவலில் இருந்ததுங்க. மனுஷன் எக்ஸலண்ட்டாக ஆடுறான், அவ்வளோ ஸ்டைலிஷாக ஆடுறான். நான் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். இந்தியாவில் ஹர்திக் பாண்டியா சில ஷாட்ஸ் அடிப்பாப்புல, நம்பவே முடியாத ஷாட்ஸ் அடிப்பாப்புல, அதுவும் சிக்ஸு போகும். அது என்னன்னா அந்த தேர்டு மேனில் கட் அடித்து சிக்ஸ் அடிப்பாப்புல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஹர்திக் பாண்டியோடைய பார்வை, உடம்பு எல்லாமே பவுலரை நோக்கி தான் இருக்கும். பேட்டுக்கும் பாலுக்கும் மட்டும்தான் கான்டாக்ட் இருக்கும். அப்படி ஸ்டைல் அப்படி கிளிக் பண்ணுவாப்புல, பாலை பார்க்கவே மாட்டான் மனுஷன். பந்து அப்படி பேட்டில் பட்டு சிக்ஸருக்கு போகும். அட்டகாசமான ஷாட்டாக இருக்கும். அவ்வளவு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளவு வந்து ஒரு நமக்கே அதிசயமாக இருக்கும் அந்த ஷாட்ஸ்லாம். அதே மாதிரி ஷாட்டை இந்த சயூம் அயூப் ஆடுறாப்புலங்க. ஆனால் அந்த கட் ஷாட் கிடையாது, லெக்கில் அடிக்கான் மனுஷன். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் லெக்கில் அடிக்கான், ஃப்ளிக் ஷாட்டு தான். ஆனால் அந்த ஷாட் எப்படி அடிக்கிறாப்புலன்னா அதே மாதிரி தான் ஹர்திக் பாண்டியா மாதிரி தான். கான்டாக்ட் ஃபுல்லாக கண்ணு, தலை, பாடி கான்டாக்ட் ஃபுல்லாக பவுலரை நோக்கி தான் இருக்கும். பேட்டுக்கும் பாலுக்கும் மட்டும்தான் அந்த கான்டாக்ட் இருக்கும். அப்படி கிளிக் பண்ணுவான் மனுஷன், ஸ்ட்ரெயிட்டாக இருப்பான். அவனுடைய பாடி பார்வை எங்கேயுமே மாறாது. பால் வந்து சிக்ஸுக்கு போகும். அதே மாதிரி 2 சிக்ஸ் அடித்தாங்க மனுஷன். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஸ்டைலிஷாக ஆடுறாங்க. மிகப்பெரிய ஃபியூச்சர் இந்த சயூம் அயூப்புக்கு இருக்குது. 22 பந்துக்கு 40 ரன்களை அடித்து சரியான அடித்தளம் அமைச்சு கொடுத்து அவுட் ஆகி போவாப்புல. 74 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை இந்த சயூம் அயூப்பும் சல்மான் அலி ஆகாவும் அடிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் அசால்ட்டாக 200 ரன்கள் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. ஏன்னா 10 ஓவருக்குலாம் 90 ரன்களுக்கு மேலே அடிச்சிருவாங்க. ரெண்டே ரெண்டு விக்கெட்டுகள் மட்டும்தான் இழந்திருப்பாங்க. ஆனால் அதன் பிறகு பாபர் அசாம் தவிர வேற யாரும் சொல்கிற மாதிரி ஆடலை. பாபர் அசாம் 20 பாலுக்கு 24 ரன்கள் அடிப்பாப்புல.
ஆடம் சாம்பா உள்ள வந்த உடனே கதையே மாறி போகுதுங்க. மனுஷன் செம்மையா போடுறான். ஸ்பின்னை போட்டு அப்படி பாகிஸ்தான் பிளேயரை ஃபுல்லாக க்ரஷ் பண்ணிடுறான். 4 விக்கெட் எடுப்பாப்புல. 168 ரன்கள்லேயே பாகிஸ்தானை கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. 200 ரன்களுக்கு போக வேண்டியது கிட்டத்தட்ட 30 ரன்களுக்கு மேலே ஷார்ட் ஆயிடுது. இதை தொடர்ந்து 169 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியா இறங்குனாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு ஆரம்பத்திலேயே மேத்யூ ஷார்ட் வந்து 5 ரன்ல சயீம் அயூப் வந்து போல்டில் தூக்கி விடுறாப்புல. அதிரடி காட்டின டிராவிஸ் ஹெட் வந்து 26 ரன்களில் சயீம் அயூப் பால்ல அவுட் ஆகி போறாப்புல. பேட்டிங்ல எப்படி கலக்கினாப்லையோ சயீம் அயூப் அதே மாதிரி பவுலிங்லையும் மனுஷன் பின்னி எடுக்கிறான். முதல் 2 விக்கெட்டையும் எடுத்தது அவன் தான். அதன் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு கேமரூன் கிரீனும் ரென்சாவும் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. செம்மையா ஆடுறாங்க. எல்லா பந்தையும் வெளுத்து தள்ளுறாங்க. 7 ஓவருக்கு 68 ரன்னு, கிட்டத்தட்ட 70 ரன்னு அடிச்சிட்டாங்க. மிச்சம் 13 ஓவருக்கு வெறும் 90 ரன்கள் மட்டும்தான் அடிக்கணும். 8 விக்கெட்டுகள் கைவசம் இருக்கு. எந்த டீமாக இருந்தாலும் அசால்ட்டாக அடிப்பான். சரி, ஆஸ்திரேலியா ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்தது. ஆனால் அதன் பிறகு தான் அந்த டேர்னிங் பாயிண்ட் நடக்குதுங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி முக்கியமான மேட்ச் மாறக்கூடிய அந்த ஒரு சம்பவம் அப்போ தான் நடந்தது. ரென்சாவுடைய ரன் அவுட்டுங்க. மனுஷன் ஒரு சிங்கிளுக்கு ஆசைப்பட்டு கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் ஓடிட்டு ரிட்டர்ன் வருவான். செமையான மின்னல் வேக ரன் அவுட்டுங்க. அந்த ரன் அவுட்டு தான் ஆஸ்திரேலியாவுடைய சரிவுக்கு காரணமாக அமைஞ்சது. 68க்கு 2ன்னு இருந்தது, 68க்கு 3 ஆகுது அந்த ரென்சாவுடைய ரன் அவுட்னால. அதன் பிறகு வந்த கூப்பர் கானலி வந்த ஃபர்ஸ்ட் பாலே அவுட்டு. 68க்கு 4 ஆகுது. அடுத்தடுத்து 2 விக்கெட் இழந்த உடனே ஆஸ்திரேலியா கொஞ்சம் தடுமாறுறாங்க. ஆனாலும் கேமரூன் கிரீன் வந்து செமைய ஆடுறாப்புல. 31 ரன்கள் அடித்த நிலையில கேமரூன் கிரீன் வந்து சிக்ஸர் லைனில் ஒரு கேட்சில் அவுட் ஆகிற மனுஷன். சரியான கேட்சுங்க, எக்ஸலண்ட் கேட்ச். யார் பிடிச்சது அப்படின்னா பாபர் அசாம். சிக்ஸர் லைனில் ஜம்ப் பண்ணி ஏரில் பிடிப்பான் மனுஷன். பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா சிக்ஸர் அந்த பவுண்டரி லைனை டச் பண்ணக்கூடிய அபாயம் இருந்துச்சு. அதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி சரியான கேட்ச் எடுப்பாங்க மனுஷன் பாபர் அசாம். அந்த கேட்சும் ஆட்டத்தோட திருப்பு முனையாக அமைஞ்சது. ரெண்டே ரெண்டு விஷயங்க மெயினான விஷயம் பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்கு காரணம். ஒன்று என்னன்னா அந்த ரென்சாவுடைய ரன் அவுட். நல்லா போய்கிட்டு இருந்த ரன் ரேட்டு டமார்னு செய்யறதுக்கு காரணம் ரென்சாவுடைய ரன் அவுட் ஒன்று. அடுத்ததாக கேமரூன் கிரீனுடைய எக்ஸ்ட்ராடினரி கேட்ச், பாபர் அசாம் பிடிச்ச கேட்ச். இந்த ரெண்டு விஷயம்தான் பாகிஸ்தானை ஜெயிக்க வச்சது, ஆஸ்திரேலியாவை தோக்க வச்சது. கேமரூன் கிரீன் அவுட் ஆன பிறகு வந்த பேட்ஸ்மேன் யாருமே பெருசாக ஆடலை. ஆனால் கடைசி நேரத்தில் இறங்கின பவுலர் பார்ட்லெட் வந்து செம்மையாக அடித்தான் மனுஷன். அவன் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்கோர். 2-3 சிக்ஸர்லாம் பறக்க விட்டாப்புல. ஆனாலும் ஜெயிக்க வைக்க முடியல. கடைசி ஓவருக்கு 29 ரன்கள் தேவையாக இருந்தது. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸரை பறக்க விடுறான் மனுஷன். 34 ரன்கள் அடித்து பார்ட்லெட் அவுட் ஆகி போவாப்புல. கடைசி ஆஸ்திரேலியா 146 ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட 22 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு தோல்வியை ஆஸ்திரேலியா தழுவிட்டாங்க.
வேர்ல்டு கப் தொடங்க போது இன்னும் கொஞ்ச நாள்ல. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பெற்ற இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு அதீத நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கும். நிச்சயமாக அவங்க ஆட போகிறது வேற, ஸ்ரீலங்காவில் ஆட போகிறாங்க. அதனால் மற்ற விஷயங்களும் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 7 வருடங்களுக்கு பிறகு பெற்ற இந்த வெற்றி பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக ஒரு ஊக்கமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.